வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜோதிடத்தில் சில அடிப்படையான புரிதல் சம்பந்தப்பட்ட பதிவு தான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய காணொலி பதிவு. அதை சார்ந்து நம்ம வந்து ராகு வந்து நம்மளுடைய ராசி கட்டத்தில் பன்னெண்டு இடங்களில் நிற்கக்கூடிய அமைப்பிற்கான பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய பதிவாக இது இருக்கப் போகின்றது. ராகுங்கிற கிரகம் எப்படின்னா, நம்மளோட ராகு கேது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை வளம் நிறைந்த ஒரு கிரகமாக கருதப்படக்கூடியது ராகு. ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்டமான எதையுமே வந்து மிகைப்படுத்தி பார்க்கக்கூடிய தன்மை பொருந்திய ஒரு கிரகமாக உள்ளது. ராகு வந்து இந்த உலக வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு மூலதனமான ஒரு கிரகம். கேது வந்து இந்த வாழ்க்கை போதும் என்று அர்ப்பணிப்பு குணம் கொண்ட ஒரு கிரகம். எதையுமே வந்து பிறருக்காக வாழ ஒரு எதிர்பார்ப்போடு செயல்படும் ஒரு கிரகம் தான் கேது. பிறரை மேம்படுத்தி தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கிரகம் கேது. ராகுங்கிறது எப்படின்னா பிறரை பார்த்து பிறர் எப்படி இருக்கின்றார்கள் என்று உணர்ந்து கொண்டு அவரை சார்ந்து தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று துடிக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது. இந்த கிரகம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் மற்ற கிரகங்கள் சார்ந்து இவர்களால் பயணம் செய்ய முடியுமே தவிர இவர்களால் தனியாக இயங்க முடியாது. அதாவது ராசி கட்டத்தில் இயங்கினாலும் கூட ஒரு இடத்தில் தனியாக ஒரு இடத்தில் இருந்தாலும் கூட ராகு கேது இந்த கிரகத்தோட அடிப்படையான குணமே தன்மையே என்னன்னா இவர்கள் வந்து பிறரை சார்ந்து வாழக்கூடிய தன்மை பொருந்தவர்கள். அதாவது பிறரை பிறர் என்ற ஒன்று இல்லான்னா தன்னைத்தானே இவர்களால் மேம்படுத்திக் கொள்ள முடியாது. நீங்கள் ராகு திசையிலே இருந்தாலும் கூட மற்றவர்களை பொறுத்து தான் உங்களை வந்து மேம்படுத்திக் கொள்ள பார்ப்பீர்கள். மற்றவர்களை சார்ந்து அவர்களை மேம்படுத்துவதற்காக உங்களை வந்து வளர்த்துக் கொள்வீர்கள். எப்பவுமே பிறரோட சிந்தனையை தனக்குள் மையப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது ராகுவும் கேதுவும் தான். அப்படிப்பட்ட தன்மைகளை பொருந்திய ராகு ஒரு பிரம்மாண்ட கிரகம்னு பார்த்தோம், உயர் ஆற்றல் நிரம்பிய கிரகம் என்று தெரிந்து வைத்திருக்கின்றோம். அதே நேரம் இவர்கள் ஒரு சஞ்சலமான கிரகம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நேரங்களில் ரொம்ப விரைவாகவும் சிறப்பாகவும் செயல்பட நினைப்பார்கள். குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வேணாம் அப்படிங்கிற ஒரு சஞ்சலம் நிறைந்த கிரகமாக இருப்பார்கள். எதையுமே வந்து தொடர்ச்சியாக செய்யக்கூடிய பழக்கம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். ஒரு வேலையில் ஈடுபட்டார்கள் என்றால் அந்த வேலையை திறன்பட முடித்து விடுவார்கள். மற்ற நேரம் வேலை இல்லாத நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சஞ்சலமான ஒரு எண்ணத்துடன் எதை எதிலும் ஈடுபாடு காட்டாமல் ஒரு அமைப்பிலே இருப்பார்கள். அப்படிப்பட்ட தன்மை பொருந்திய ராகு கேது இந்த கிரகங்களில் ராகு உங்களுடைய ராசி கட்டத்தில் பன்னெண்டு இடங்களில் நின்றால் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே ராகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தசாபதி காலத்தில் நல்ல பலன்களை செய்தாலும் பொதுவாக இவர்கள் வந்து பார்சியல் கிரகம்ஸ், ஒரு பாதி நேரங்களில் வந்து நல்ல துடிப்பு மிக்கவர்களாகவும் பாதி நேரங்களில் வந்து ஆற்றல் குறைந்தவர்களாகவுமே இவர்கள் கருதப்படக்கூடியவர்களாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் ராகு கேது வந்து நிழல் கிரகம். நிழல்னாலே பிறரை ஷேடோ பிளானட்ஸ், அதாவது மற்றவர்களை சார்ந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அமைப்பை பொருந்தியவர்கள் தான் இந்த ராகு கேது. பொதுவாக இந்த ராகு கேது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த லக்னத்துக்கு ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார்கள் என்று முதலில் பார்த்து விடலாம். பிறகு பன்னெண்டு இடங்களில் இந்த ராகு நின்ற பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ராகு பொதுவாக மேசம் லக்னத்துக்கு வந்து அமோகமான பலன்களை பொதுவாக அவருடைய ராசி கட்டத்தில் அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். அதே நேரத்தில் வந்து ராகு மேச லக்னத்துக்கு வந்து நன்ற சிறப்பான பலன்களை கொடுப்பார்கள். பொதுவாக இந்த ராகு கேது வந்து இளமை காலத்தை காட்டிலும் ஒரு வயோதிக காலத்தில் ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயதுக்கு பிறகு உள்ள காலகட்டத்தில் ஒரு அனுபவம் பெற்ற காலகட்டத்தில் சிறப்பாக பலன் அளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இளமை காலத்தில் வந்து எப்போதும் போல இளைஞர் இளமை பருவத்தில் செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். ஒரு கல்வி தடை அமைப்பு இதெல்லாம் இருக்கும் இளமை காலத்தில். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயோதிக பருவம், ஒரு முப்பத்தைந்து அனுபவ பருவம் வரும் பட்சத்தில் வந்து இவர்களுடைய பங்களிப்பு மிக மிக அமோகமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துவிட்ட பிறகு இவர்களுடைய பக்குவம் வந்து விட்ட பிறகு இவர்களுடைய பங்களிப்பு, இவர்கள் சார்ந்த பலன்கள் மிக மிக சிறப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. அதை பொறுத்து உங்களுக்கு இந்த ராகு வந்து மேஷத்துக்கு வந்து நிச்சயமாக அமோக பலன்களை சிறப்பாக நம்பர் ஒன் பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மேஷத்துக்கு ராகு தான். அதே நேரம் இவர்கள் வந்து உடனடியாக பலன் கொடுக்க மாட்டார்கள். கொஞ்சம் தாமதம், ஒரு நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு பலன்களை கொடுப்பார்கள். உங்களுக்கு அனுபவம், உங்களுக்கு வாழ்வியல் சார்ந்த ஒரு புரிதல் கிடைத்துவிட்டால் மிக மிக அமோக சிறப்பான பலன்களை கொடுப்பார்கள். மேசத்துக்கு நல்ல பலன்களை, மிதுனத்துக்கு நல்ல பலன்களை, கடக ரிஷபத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். கடகத்துக்கு வந்து இவர் அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திவிட்டு அதன் மூலமாக செயல்படுவதற்கு காரணமாக அமைவார். அதே போல் சிம்மத்துக்கும் ஒரு வந்து மற்றவர்கள் மூலம் சார்ந்து பயணிப்பதற்காக ஒரு எப்பயுமே வந்து பிறரை சார்ந்தே முழுமையாக ஈடுபடுவதற்கு சிம்மத்துக்கு ராகு உதவிகரமாக இருப்பார். அதே போல் கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவு மிதமான பலன்களை தான் அவர் கொடுப்பார். அடுத்ததாக துலாமுக்கு வந்து மிக சிறப்பான அமோக பலன்களை கொடுப்பார். மேசத்துக்கு, ரிஷபத்துக்கு, மிதுனத்துக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ராகு அடுத்ததாக துலாமுக்கும் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அடுத்ததாக விருச்சிகத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. தனுசுக்கு வந்து ஒரு மிதமான பலன்களை கொடுப்பார். கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் வந்து மிதமானத்துக்கும் குறைவான பலன்களை கொடுப்பாருங்க. கன்னிக்கும் மிதமான பலன், தனுசுக்கும் மிதமான பலன்களை கொடுப்பார். அதே போல் உங்களுக்கு மகரம் வந்து ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். கட மிதமான பலன்கள் தான் மகரத்துக்கும் கிடைக்கும். அடுத்ததாக கும்பம் லக்னத்திற்கு, கும்பம் ராசிக்கு வந்து ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். அதே நேரம் நீங்கள் உங்களுடைய வாழ்வின் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் வந்து நல்ல உயரிய நிலையில் உயர் பதவி, அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், வணிகம் சார்ந்த அமைப்புகளை செயல்படும் பட்சத்தில் அமோகமான பலன்களை கும்பத்துக்கு கொடுப்பார். மீனத்துக்கு வந்து பிலோ ஆவரேஜ் தாங்க கொடுப்பார் அவர். அதிகமான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. இதுதான் ராகு கேது ராகு ராகு பொதுவாக கொடுக்கக்கூடிய லக்னம் மற்றும் ராசி சார்ந்த பலன்களாக இருக்கும். மற்றபடி ராகு வந்து பன்னெண்டு இடத்திலும் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஒரு ராசி கட்டத்தில் எந்த இடத்துல ராகு இருக்காரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை அமைப்புகளை முதல்ல அவர் சரி செய்யக்கூடிய கடமைப்பட்டவராக இருப்பார். நம்ம வாழ்வியல் வந்து மூன்று விதமான கட்டமைப்புகள் பொருந்திருக்கின்றது. ஒன்று நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், அடுத்து குடும்ப மேம்பாடு, அடுத்து புற வாழ்க்கை சார்ந்த தேவைகள். இது மூன்றையும் அடிப்படையாக கொண்டே நம்மளுடைய வாழ்க்கை இயங்குவதனால் பொதுவாக மேச ஒன்றாம் இடத்துல உங்களுடைய எந்த ராசி கட்டமாக எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒன்றாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப அவர் எப்படிப்பட்ட பலன்கள்னா, நீங்கள் வந்து சிந்திக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப உயர்வாக சிந்திப்பீங்க, பெரிய இலக்கு லட்சியங்கள்லாம் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது பார்த்தீங்கன்னா குவைட் ஆப்போசிட்டாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு நாற்பது வயசு மத்திய காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். உங்களுக்கு உடம்புல ஏதாவது தலை சம்மந்தப்பட்ட ஸ்கின் அலர்ஜி இது மாதிரி பிரச்சனைகள், ஆரோக்கியம், ரத்தம் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள்லாம் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி செய்வதற்கு முதல்ல வந்து அவர் வந்து கடமைப்பட்டவராக இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய புகழ், உங்களுடைய சுய மேம்பாட்டை அதிகப்படுத்துபவராகவும், அதே போல் நீங்கள் வந்து டீச்சிங் போன்ற அமைப்புகளில், அரசியல் போன்ற அமைப்புகள்லாம் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார். இன்சூரன்ஸ் துறைகளில், கட்டமைப்பு துறையில், உடல் கட்டமைப்பு, மருத்துவம் சார்ந்த துறைகள் எல்லாம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பதற்கு அவர் கடமைப்பட்டவராக இருப்பார். பொதுவாக வந்து ஒன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து உங்களோட சிந்தனை வந்து ரொம்ப உயர்வாக இருக்கும். ஆனால் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சற்று குறைவாக இருக்கும். அதே போல் நீங்கள் உணவு நாட்டம் அதிகமாகவும், பொதுவாக ஆடை அணிகலன் சார்ந்த நாட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் உடல் உணவு தேவைகளை சற்று தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் வாழ்வியல் தேவைகளையும் அவர் சிறப்பாக உங்களுக்கு கொடுப்பதற்கு கடமைப்பட்டவராக இருப்பார்.
அடுத்ததாக இரண்டாம் இடம் சார்ந்து ராகு பயணிக்கும் பொழுது உங்கள் ராசி கட்டத்தில் இரண்டாம் இடத்துல ராகு இருக்கப்ப உங்களோட குடும்பம் சார்ந்த உங்களுக்கு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அந்த ராகு இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல அதிகமாக கண்ணீர் சிந்தக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதிகமாக வந்து கவலை கொள்ளக்கூடிய அமைப்பு, ரொம்ப குடும்பம் சம்மந்தப்பட்ட ரொம்ப அட்டாச்சாக இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து குடும்ப உறவுகள் மேலே சில நேரங்களில் ரொம்ப பற்றுதலோடு இருப்பீங்க. சில நேரங்களில் இந்த குடும்ப உறவே வேணாம் அப்படிங்கிற ஒரு உதறி தள்ளக்கூடிய ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து டாக்ஸ், வணிகம் சம்மந்தப்பட்ட அமைப்பு அமைப்பில், அதே போல் ஆடை அலங்காரம், ஆபரணம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள்லாம் செயல்படும் பட்சத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக உங்களோட செயல்பட முடியும். உங்களுக்கு சிறு தொழில், உணவு, பொதுவாக அக்ரிகல்ச்சர் சார்ந்த அமைப்புகள் இருக்கவங்களுக்குலாம் ராகு வந்து நல்லபடியான பலன்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தாய்மாமன் சார்ந்த உறவுகளில் சில பிரச்சனை அமைப்புகளை ஏற்படுத்தி அதை சரி செய்யக்கூடிய கடமைப்பட்டவராக ராகு இருப்பார். அடுத்ததாக மூன்றாம் இடம் சார்ந்த ராகு இருக்கிறப்ப மூன்றாம் இடம்னாலே உங்களுடைய மாமனார் மற்றும் இளைய சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் வந்து நிவர்த்தி செய்வார் நிச்சயமாக. அதே போல் மூன்றாம் இடம்னா நிச்சயமாக இடமாற்றம், பயணம், அலைச்சல் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு முதுகில் ஏதேனும் பிரச்சனை இருக்கின்றா இருந்தால் உங்களுக்கு பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் வந்து ரொம்ப தடங்களாக இருக்கும். நீங்கள் பேசுறதுக்கே பேசுறதுக்கே ரொம்ப கூச்சப்பட்டு ஒரு தைரியம் இல்லாத ஒரு தன்மையோடு இருப்பீங்க. பிறகு வந்து அவர் வந்து அதை சரி செய்யக்கூடிய கடமைப்பட்டவராக இருப்பார். உங்களுக்கு வந்து நீங்கள் இருக்க இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பையும் அதே போல் பார்த்தீங்கன்னா இதை சுய தொழில், சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் செயல்படும் பட்சத்தில் பயணம் சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்து அதிகமாக ஈடுபடுத்தக்கூடியவராக இருப்பார். ஐடி ரிலேட்டட் ஒர்க்கில் நீங்கள் வந்து இது போன்ற கம்யூனிகேஷன் சம்மந்தமாக எந்த ஒரு சிறப்பான செயல்பாடுகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அதே போல் நீங்கள் வந்து திரைத்துறையில் சாதிக்கணும்னாலும் சரி, ஒரு இசை சார்ந்த அமைப்புகளில் சாதிக்கணும்னாலும் அவர் வந்து நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு கடமைப்பட்டவராக இருப்பார். நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது நிச்சயமாக தாய் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடம்னாலே உங்களோட தாய் வந்து உங்களை நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க. உங்களோட தாய் சார்ந்த பிரிவு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தாய் சார்ந்த பிரச்சனைகளும் அவர்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளும் வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் சில தடங்கள் அமைப்புகளை கொடுப்பாரு. நீங்கள் பேங்கிங் சம்மந்தப்பட்ட, பயணம் சம்மந்தப்பட்ட, அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடான வணிகம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள்லாம் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமைப்புகளையும் கொடுப்பார். அதே நேரம் கல்வி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடைநிலை கல்வியில் வந்து உங்களுக்கு காலேஜ் வந்து ஒரு தடை அமைப்புகளை கொடுப்பதற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அந்த தசாபத்தி அமைகிறப்ப உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பார். மற்றபடி வந்து உங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு அதான் ராகுங்கிறது ஒரு சஞ்சலமான ஒரு அமைப்பு. அவர் வந்து ஒரு சமயம் நல்லா பீக்கில் கொடுப்பார், ஒரு சமயம் வந்து ரொம்ப டல்லாக போகிற மாதிரி கொடுப்பார். அது போன்ற ஒரு கல்வியை இருக்கும். அது வந்து அந்த நேரங்களில் வந்து சற்று கவனமாக செயல்பட வேண்டும். மற்றபடி வந்து ராகு நான்காம் இடம் சார்ந்த நல்ல பலன்களை சிறப்பாகவே கொடுப்பதற்கு கடமைப்பட்டவராக இருப்பார். அடுத்ததாக ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறப்ப உங்களோட தந்தை உங்களை நினைச்சு கவலைப்படுற மாதிரி தந்தை சார்ந்த பிரிவு அமைப்புகள் வந்து வந்து சேருவதற்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதே போல் அவர் சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகும். அதே போல் உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் உங்களுக்கு சில தடைகள், பிரச்சனைகள் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு வந்து குழந்தை சார்ந்த அமைப்புகள் அதே நேரம் ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். இருந்தாலும் குழந்தை காதல் சம்பந்தப்பட்ட சில பிரிவுகளுக்கு இவர்கள் வந்து காரணமாகவும் அமைவார்கள். நிச்சயமாக முழுமையான காரணமாக அமைய முடியாது. சில காதல் மற்றும் குழந்தை சம்பந்தப்பட்ட பிறப்பு, குழந்தை பிறப்பிற்கான தடை அமைப்புகளை இவர்கள் சிறிது ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைப்பார் அமைவார்கள். பொதுவாக நான் குறிப்பிட்ட முன்பு குறிப்பிட்ட லக்னக்காரர்களுக்கு இவர்கள் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் சிறப்பாக செயல்படுவார்கள். இந்த ஆவரேஜ் பிலோ ஆவரேஜ் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அடுத்து ஆறாம் இடத்துல இருக்கப்ப கேது ராகு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அமைப்பு, பிரச்சனை அமைப்புகள்லாம் இருக்க தான் செய்யும். வழக்குகள், பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட, உடல் சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் இருக்க தான் செய்யும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறவுகளில் பார்த்தீங்கன்னா சித்தியாக இருக்கட்டும், தந்தை வழி மாமா அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு இளைய தாய் மாமா முறைகள் மூலமாக ஏதேனும் பிரச்சனைகள், அவர்கள் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தப்பட்ட அமைப்பில் நீங்கள் முழுமையாக ஈடுபடுபவர்களாக இருந்தாலோ, சட்டம், காவல், ரசாயனம் சார்ந்த துறைகள் எல்லாம் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அமோக பலன்களை அவர் கொடுப்பதற்காக கடமைப்பட்டவராக இருப்பார். உங்களுக்கு ஏழாம் இடம் சார்ந்த ராகு இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட, மனைவி சம்மந்தப்பட்ட அந்த கவலை அமைப்பு இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் மனைவி உங்களை நினைச்சு கவலைப்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் சார்ந்த ஏதேனும் தடைகள், பிரச்சனை அமைப்புகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல் சட்டம், காவல், பாதுகாப்பு இது போன்ற துறைகளில் செயல்படும் பட்சத்தில், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நாட்டம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான பலன்களை சிறப்பாக அவர் கொடுப்பார். அதே போல் உங்களுக்கு வந்து கூட்டு தொழில், ஜாயின் பிசினஸ் போன்ற அமைப்புகள் எல்லாம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் ஏழாம் இடம் சார்ந்த ராகு வர்றது வந்து இந்த திருமணம் சார்ந்த தாமத அமைப்புகளுக்கு நான் குறிப்பிட்டபடி முன்பு குறிப்பிட்ட லக்னம் ராசிக்காரர்களுக்கு சில தடைகள் இருக்கும். மற்ற லக்ன ராசிக்காரர்களுக்கு ஓரளவு விரைவாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏழாம் அதிபதி எப்படி இருக்கின்றார் என்பதையும் பார்த்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் ஏழாம் இடம் சார்ந்து ராகு வந்து பொதுவாகவே ராகு இரண்டாம் இடம் சார்ந்து, நான்காம் இடம் சார்ந்து, ஐந்தாம் இடம் சார்ந்து, ஒன்பதாம் இடம் சார்ந்து, பதினொன்றாம் இடம் சார்ந்து சிறப்பாக செயல்படுவார். அதே போல் பன்னெண்டாம் இடம் சார்ந்தும் சில அமைப்புகளுக்கு நன்றாக செயல்படுவார். எட்டாம் இடம் சார்ந்தும் சில அமைப்புகளுக்கு நன்றாக செயல்படுவார். எட்டாம் இடம் சார்ந்து இருக்கிறப்ப வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை அவரோட திசை வரப்ப நல்ல கிராண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுப்பார். மற்ற அமைப்புகளில் வந்து சற்று தாமதமான பலன்களை கொடுப்பார். இப்போ வந்து எட்டாம் இடம் சார்ந்து பார்க்குறப்ப அதான் திடீர் ஆப்பர்ச்சுனிட்டி சடனாக வந்து உங்களுக்கு நீங்கள் கலைத்துறையிலலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துல ராகு தான் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் நீங்கள் வந்து மருத்துவத்துறையில் இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார், பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட துறைகளில். அதே நேரம் வண்டி வாகனம் அமைப்புகளில் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட, அடிவயிறு சம்மந்தப்பட்ட கவனம் அதிகமாக தேவைப்படும். உணவு பழக்க வழக்கங்கள்லாம் நீங்கள் சரியான நாட்டமும் ஈடுபாடும் எடுத்துக்கொள்ள வேண்டியவராக இருப்பீர்கள். அடுத்ததாக வந்து ஒன்பதாம் இடம் சார்ந்திருக்கப்ப தந்தை சார்ந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில்லை. தந்தை உங்களை நினைச்சு, தந்தை குருவாக, தந்தை உள்ள ஒரு குருவாக இருக்கக்கூடிய உங்களை நினைச்சு அதிகமாக கவலைப்படும், வருத்தப்படும். அவர் சார்ந்த பிரிவுகள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு இயற்கையாகவே ஒரு காலகட்டத்திற்கு பிறகு தொடக்கத்தில் வந்து சரியான ஆன்மீக புரிதல் இல்லாமல் இருக்கும். பிறகு வந்து நல்ல ஒரு ஆன்மீக புரிதலை ஏற்படுத்தி கொடுப்பார். கலைத்துறை, விளையாட்டு சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பொதுவாக அந்த அதிகமாக வாயு பிடிப்பு உங்களுக்கு இருக்கும். உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற கொழுப்புகள் சேர்ந்திருக்கும். உடம்புல வந்து கை, கால், தோள்பட்டை, தொடை பகுதியிலாம் அதிகமான வாயு பிடிப்புகள், அதே நேரம் ஏதேனும் ஒரு காயம் ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைவார். அடுத்ததாக பத்தாம் இடம் சார்ந்து ராகு பயணிக்கும் பொழுது பத்தாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில், ஜீவனம் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்றதுனால உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல ராகு வந்து ஓரளவு நல்ல பலன்களை தாங்க கொடுப்பாரு. உங்களுடைய மாமியார் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் உங்களுக்கு பிரச்சனைகளும் புரிதலும் இருக்கிறதுக்கான சா பாசிபிலிட்டி சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதே போல் நீங்கள் அரசியல் சார்ந்த அமைப்புகளில், தொழில் சார்ந்த அமைப்புகளில், அரசு சார்ந்த ஈடுபாடுகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை, கால், தோள்பட்டை சார்ந்த பிரச்சனைகள், கால் முட்டு சார்ந்த பிரச்சனைகள், முதுகு சார்ந்த பிரச்சனைகள்லாம் அவர்கள் ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்கும். பத்தாம் இடம் சார்ந்த ராகு அமோக பலன்களை தான் கொடு மேக்ஸிமம் அமோக பலன்களை தான் கொடுப்பாருங்க. பதினொன்றாம் இடம் சார்ந்த ராகு பயணிக்கும் பொழுது ஒரு சிறப்பான அமோகமான பலன்கள் லாபஸ்தானத்தில் அவர் இருக்கப்ப எந்த ஒரு இந்த பதினொன்றாம் இடம் சார்ந்திருக்கிறப்ப எந்த ஒரு ராசி லக்னத்திற்கும் அவர் நல்ல பலன்களை கொடுக்க கடமைப்பட்டவராக இருப்பார். அதே போல் அதற்கான நீங்கள் செயல்பாடுகளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். உங்களுக்கு வந்து உயர் இலக்கு லட்சிய லட்சியங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய சகோதர அமைப்பில், பங்காளி அமைப்புகளில், அத்தை சித்தப்பா சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை அமைப்புகளையும் அவர் தெரியப்படுத்துகின்றார் என்று அர்த்தம். அதே போல் அரசியல், சுற்றுலா, உயர் ஆராய்ச்சி, வணிகம், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல அமோக பலன்களை கொடுப்பதற்கு கடமைப்பட்டவராக இருப்பார். பன்னெண்டாம் இடம் சார்ந்த ராகு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னா, பன்னெண்டாம் இடம் சார்ந்து அவர் நல்ல பலன்களை தான் சில பேருக்கு கொடுப்பார். எல்லாருக்குமே கொடுப்பாருன்னா நீங்கள் தான் உங்களோட தன்மையை பொறுத்து, உங்களோட எபிலிட்டியை பொறுத்து, உங்களுடைய வயதை பொறுத்து, உங்களுக்கு இருபத்தைந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கவங்களுக்கு அவர் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு சற்று சாத்தியக்கூறுகள் குறைவு. அதே நேரம் ஒரு அனுபவசாலியாக நாற்பது வயதை கடந்தவராக இருந்தால் உங்களுக்கு நல்ல பலன்களை அவர் கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றார். நீங்கள் வந்து நல்ல உயர் கல்வி படிப்பதற்காக இருக்கட்டும், அதே போல் நல்ல முதலீடுகள், நல்ல சொத்து பத்துக்கள், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு நல்ல பலன்கள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளுக்கு, அதேபோல் வந்து லாஜிஸ்டிக்ஸ், போக்குவரத்து சார்ந்த அமைப்புகள், சமூக ஊடகம் சார்ந்த அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு சிறந்த அமோக பலன்களை கொடுப்பதற்கு அவர் வந்து கடமைப்பட்டிருக்கின்றார். அதேபோல் கனவு, கற்பனை, உயர் ஆராய்ச்சி, இறை ஆராய்ச்சி போன்ற தன்மைகளில் உங்களை ஈடுபடுத்துவார். குறிப்பாக அந்த பன்னெண்டாம் இடம் ராகு இருந்துச்சுனாலே உங்களுக்கு கை காலில் வந்து பிரச்சனைகள் இருக்கும், தேவையில்லாத உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜிஸ் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கால் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பித்த வெடிப்பு, இது போன்ற அமைப்புகள்லாம் வரும். கா கால் பாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தேவையற்ற வெடிப்புகள், இது போன்ற ஒரு சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு இந்த பன்னெண்டாம் இடம் சார்ந்து அவர் சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார். அதை சரி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக ராகு வந்து ஒரு எதுக்காக நம்மளுக்கு ராகு கேது போன்ற கிரகங்கள் இருக்குனாலே உங்களுக்கு ஒரு சில அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். நம்ம வந்து ரெண்டு தன்மைகள் பொருந்தி இருக்கின்றோம். ஒன்று இந்த வாழ்வியல் சார்ந்து நாட்டம் கொண்டவராக இருக்கின்றோம். ஒன்று வாழ்வியல் ஈடுபாடு வேண்டாம், ஒரு துறவரம் சார்ந்த அமைப்புகள். இந்த ராகு கேது வந்து துறவரம் சார்ந்த தன்மையில் தன்னை ஆட்படுத்தக்கூடியவர்கள். அதுவும் இந்த ராகு குறிப்பாக பார்த்தீங்கன்னா தன்னை மேம்படுத்தி கொண்டு இந்த பிறரை வாழ வைக்க வேண்டும், அதுவும் ஒரு வகையான துறவரம் தான். கேது வந்து தன்னை அர்ப்பணித்து பிறரை வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். இது ரெண்டையும் வந்து துறவர கிரகங்கள் தான் ராகு கேது ரெண்டுமே. அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து நீங்கள் அதிகமாக சுயநலம், ஈகோ, செல்ஃபிஷ் மைண்ட் செட்டோட நீங்கள் பயணித்தால் அவர்கள் வந்து ஒரு பெரிய அளவில் சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது. நீங்கள் வந்து தன்னை மேம்படுத்தி பிறரையும் மேம்படுத்தி அதன் மூலமாக இந்த சமூகத்தை மேம்படுத்துவதற்காக முயற்சி செய்தால் இவர்கள் ராகு வந்து நல்ல அமோக பலன்களை கொடுப்பார். இதுதான் ராகு வந்து பன்னெண்டு கட்டங்களிலும் இருந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மைகளை விளக்கியிருக்கின்றேன். பன்னெண்டு கட்டங்கள் சார்ந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை விளக்கியிருக்கின்றேன். எப்படிப்பட்ட அமைப்பில் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் அவர்களுடைய பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பாகவும் அமோகமாகவும் கிடைக்கும் என்பதை சொல்லியிருக்கின்றேன். மற்றபடி மற்ற கிரகங்கள் சார்ந்த பன்னெண்டு இடங்கள் சார்ந்த பலன்கள் என்ன என்பதை வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு ஜோதிடம் சார்ந்த அடிப்படை தகவலில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.